விளையாட விளையாட ப்ரொமோஷன் தான், பரிசு கொட்டிக்கிட்டே இருக்கு. அழகா டை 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 டிக்கே ஏத்துற தம்பி, டிக்கே ஏத்திக்க ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. டிக்கே மேல ஏத்து. ஆறுமடா ஆறுமடா நோருக்குதா? உள்ள போயிரு, உள்ள போயிரு. நோரிக்கை இருக்குதா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு கோயம்புத்தூர் மாவட்டம் ஆரியன் ரவிமாரு. நோரிக்கை இருக்குதா? நல்ல பிளேயர்ஸ்.
அந்த வண்டியில வெளியில
அழகா டை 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 ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட, சண்டான மாரியா ஓடா பீரோ பீரோ பீரோ. ஒரே புடி, ஒரே புடி. நோரிக்கை இருக்குதா? நோரிக்கை இருக்குதா? பரிசு மலை கோட்டுது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு கோயம்புத்தூர் மாவட்டம் ஆரியன் ரவி மாரியா. நோரிக்கை இருக்குதா? ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு பீரோ. தம்பி KTR ஜல்லிக்கட்டுல விளையாட விளையாட ப்ரொமோஷன் தான், பரிசு கொட்டிக்கிட்டே இருக்கு. அழகா டை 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 டிக்கே ஏத்துற தம்பி, டிக்கே ஏத்திக்க ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. டிக்கே மேல ஏத்து. ஆறுமடா ஆறுமடா நோருக்குதா? உள்ள போயிரு, உள்ள போயிரு. நோரி
எடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் ராக்கு நினைவா வந்த மாடு. மாட்டின் பெயர் ஆறு படையப்பா. சிவகங்கை சீமை எடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா. ஒரு மர பீரோ, ஒரு மர பீரோ.
Super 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 super. மல்லிகைப்பூ செல்கிறது. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா, கல்யாண அம்மாள் அபத்தா மாடியா. ராக்கு ராக்கு கம்மு கல்யாணி அம்மாள் ராக்கு மாடு, மாடு வெட்டி விட்டுறது. ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ பாரிசு மாடு கொட்டு.
ஏய் தம்பி, இந்த தண்ணி தண்ணி
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஆதி அருள்வேல் அம்பலம் வழக்கறிஞர் மாடியா. சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஆதி அருள்வேல் அம்பலம் மாடு வழக்கறிஞர் காலை. தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்துப்படும். புரிஞ்சுக்கா? ஒரு தம்பி
தொழிலதிபர் KTR Bharat sir வந்த மாதிரியா.
பரத்து சேர்வ மாடு ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள். ஆ சூப்பர் சூப்பர். டை டை நொறுகிறா நொறுகிறா நொறுகிறா. Super super super. ஆறா தஞ்சாவூர் கரோட்டா, தஞ்சாவூர் கரோட்டா. நொறுகிறா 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 நொறுகிறா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. ஆச்சா எத்தனை வரும், எத்தனை வருஷம் பழக்கம் கொடுக்கு.
மாடை நோட் பண்ணப்பா, மாடை நோட் பண்ணுங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
மானாமதுரை MA Harshit Rai மோகன் போலீஸ் மாடியா.
KTR Bharat சேர்வ மாடு சூப்பர். KTR Bharat சேர்வ மாடு சூப்பர். ஒரு டைனிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது.
பரத் சேர்வ சார்பு அந்த மாடு அனில் சாலை. ஒரு படி ரிவர்ஸ்ல வருதா தம்பி? ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வர விட்டு தான் கட்டணும்.
மாடு வெளியே வந்தோட கட்டு.
டை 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 ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குறா, நொறுக்கி எடுக்குறா. Super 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 super. மாடு வெட்டி விட்டுது. யா ஆத்தாடி ஆத்தா.
ஜி உதய அளவுக்கு மாடு மாடுபிடி வீரர் பசியோட மூர்த்தி பிரதர்ஸ். மாட்டின் பேர் வெள்ளப்புலி. வெள்ளப்புலி மாட்டின் பேர் வெள்ளப்புலி. சூப்பரா சூப்பரா அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு குத்தி பறக்க விட்டுருச்சு.
போலீஸ்
மாடு மாடு வெட்டி விட்டது.
அவனை மேல வர சொல்லுமா. மேல
மாவட்டம் வெள்ளியக்குண்டம் புதூர் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோயில் மாடு வருது. ஓடி போ தம்பி. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு என்பீல்டு பைக்கா, ஒரு ஆளு என்பீல்டு பைக்கு,
ராயல் என்ஃபீல்டு பைக்கியா?
ஒரு ஆள் பிடி
தொழிலதிபர் KTR வழங்கும் ராயல் என்ஃபீல்டு பைக்கியா? புடிச்சு பாரு.
என்பீல்டு பைக்கு தம்பி.
ராயல் புல்லட்டியா? புல்லட் புல்லட் புடிச்சு பாரு.
டிரான்ஸ்பார் பத்திக்கா, டிரான்ஸ்பாரா டிரான்ஸ்பார் அது தொட்டா பறக்க விட்டுரும்.
சிவகங்கை சீமை தொழிலதிபர் KTR வழங்கும் புல்லட்டியா?
தொட்டு பாரு, பிடிச்சுக்கா பிடிச்சுக்கா, ஒரு ஆள் பிடி.
3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புல்லட்டியா?
தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம், தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனம்டா
3 லட்சம் மதிப்புள்ள புல்லட்டியா? புடிச்சு பாரியா.
ஆண்டிசாமி கோயில் கலை தமிழ்நாட்டுக்கே சிம்ம சொப்பனமா விளங்கிட்டு இருக்கு. சரியான அமல்படி. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்பார்மர் பேர் வச்சது நான் தான். இன்னைக்கு வரைக்கும் டிரான்ஸ்பார்மர் தான் இருக்கு. எங்க சரியான அமல்படி. வாடா வாடா வாடா, நான் இந்த மண்ணில ஆண்டா பிறந்தே வாடா. மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு வரட்டும். ஐயா மாடு, ஏய் மாடு ரிட்டனே ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு விலகிக்க.
மானாமதுரை சூரக்குளம் சண்டீர் கார்த்தி மாடியா. மானாமதுரை சூரக்குளம் சண்டீர் கார்த்தி மாடு. தம்பி எச்சரிக்கை, ஓசியில ஓட்டை போட்டு போயிறேன்.
மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே மாடுக்கார கௌரவ பண்ண, அடிச்சாமி கோயில் மாடு கௌரவ பண்ண.
ஆனே ஆண்டிசாமி கோயில் கதை கயிறு போடுன்னு.
ஐயா ஆண்டிச்சாமி கோயில் மாட்டுக்கு நாங்க மரியாதை நிறைய கொடுப்போம். தயவுசெய்து மாட்டை கௌரவப்படுங்க. 3 மணிக்கு நாங்க ஜல்லிக்கட்டு முடிக்கிற இருக்கோம். தயவுசெய்து ஒத்துழைப்படுங்க.
அண்ணே மாடு கௌரவ பண்ணுங்க.
போயிட்டு வாயா, போயிட்டு வாயா. அவரே போயிட்டாரு. விட்டு போது அப்படியே அப்படியே போட்டுங்க.
மானாமதுரை சூரக்குளம் சண்டீர் கார்த்தி மாடு ஒரு டைனிங் டேபிளா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் இந்த சுற்றுக்கு கடைசி 10 மாடியா?
கடைசி
கடைசி 10 மாடு.
மதுரை மாவட்டம் சக்குடி செல்லப்பாண்டி சார்பாக சீத் மாடியா. ஒரு படி. சிவகங்கை மாவட்டம் திருப்பூணம்புதூர் வீர விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் விக்ரம் லவா அவர்களது
ஒரு பீரோ தொழிலதிபர் KTR வழங்கும் ஒரு பீரோப்பா.
மரப்பீரோ ஸ்டீல் பீரோ KTR வழங்கும் ஒரு ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விடுறது.
மாடு தள்ளி போயா.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் MLA Tamilarasi Ravikumar அவர்களது காலை மாட்டின் பேர் G Udaya Kamesh Rajaguru S M Kishore Kaikurichi Tamil மாடியா. ஒரு பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு ஸ்டீல் பீரோ. டை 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 நோக்குடா நோக்குடா நோக்குடா. Super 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 super. Kaikurichi தமிழனா கொக்கா, கைக்குறிச்சி தமிழனா கொக்கா. சூப்பர் சூப்பர்.
ஏய் கேட்ட சாத்திக்க, கேட்ட சாத்திக்க,
ஆறுமடா ஆறுமடா. நோய்க்கு எடுக்குதா உள்ள போட்டு
கேட்ட சாத்திக்கிறோம்.
அண்ணே போட்டு அமுக்காயினே. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. கைக்குறிச்சி தமிழ மாடா கொக்கா. G M Udaya Kamesh Rajaguru S M Kishore.
தம்பி மாடு ரிவேர்ஸ்ல வருது, திரும்ப மாடு பிடிச்சுக்க.
Kaikurichi Tamil தம்பி வெளியே வர விடுத்த மாட்டை கட்டணும். சூப்பர் சூப்பரா. கைக்குறிச்சின்றாலே குத்து தாண்டா செய்யும். அண்ணே குடிச்சிட்டு கொஞ்சம் குண்ணே. அண்ணே
தம்பி அவருக்கு இன்சூரன்ஸ் கூட்டிட்டு போங்க. அவன் எமர்ஜென்சி எக்ஸிட்ல கூட்டிட்டு போங்க காயம்னா.
தலைவரே பழுத்த வச்சு அமுக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசு பாண்டி மாடு.
ஹலோ
இன்ஜினியர் பார்த்த சாரதி சார்பாக வக்கீல் பார்த்த சாரதி மாடு வெட்டி விட்டுறது.
வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கான் பாண்டி பாடியா.
இந்த சரவணி மாடு, சரவணி மாடு மாடு அவுத்துக்கிருக்கான் பாரு. சரவணி மாடு கே ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ. டி வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கார் பாண்டி 5 ஸ்டார். ஒரு பீரோப்பா. சபாபதி நீங்க தான் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இன்ஜினியர்
மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்டு
ஹலோ ஏங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம்
மாடு வெட்டி விடுறது. ஏ மாடு புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி.
ஏங்க
அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விட்டுறது. டேங்க அப்பா அப்பா, இப்படி ஒரு சாட்டை நான் பார்த்ததே இல்லடா சாமி.
ஏங்க
சோலை அழகுபுரம் பாஸ்கரன் நாகவல்லி டாக்டர் PV. Coimbatore மாவட்டம் ஆரியன் ரவி மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தம்பி, நல்ல பிளேயர்ஸ்.
வண்டியில வெளியில
அழகா டை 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 டை. ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
டூ வீலர் கீழே.
சண்டான பாரு. ஓடா பீரோ பீரோ பீரோ. ஒரே புடி, ஒரே புடி. நோக்கி எடுக்கிறா, நோக்கி எடுக்கிறா.
அதான்டா பரிசு மலர்
பாரிசு மாலை கோட்டுது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு கோயம்புத்தூர் மாவட்டம் ஆரியன் ரவி மாடியா. நோக்கி எடுக்கிறியா? ஒரே புடி, ஒரே புடி. ஒரு பீரோ தம்பி. KTR ஜல்லிக்கட்டுல விளையாட விளையாட ப்ரொமோஷன் தான், பரிசு கொட்டிக்கிட்டே இருக்கு. அழகா டை டை டை. டிக்கே ஏத்துறா தம்பி, டிக்கே ஏத்திக்க. ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. டிக்கே மேல ஏத்து.
ஆறுமடா ஆறுமடா நோருக்குதா? உள்ள போயிரு, உள்ள போயிரு. நோரிக்கை இருக்குதா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆர் என் ரவி மாடு. நோரிக்கை இருக்குதா? மாட்டை வெளியேத்துப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடி நண்பா. தம்பி சுத்துனா 3 சுத்து, ஓடுச்சுன்னா எல்லாம் கூட வரைக்கும் போகணும். மாடு நினைச்சுனா 10 வரைக்கும் கவுண்டிங் எண்ணுவேன்.
மாடு கவனம் இழுத்துட இழுத்துட இழுத்துட
ஓகே, இழுத்து விடு. மாடு கவுரு போட்டாச்சு, பிடிக்காதீங்க. மாட்டை மாடு கவுரு போட்டாச்சு, பிடிக்காத.
இழுத்துக்கிட்டே போய் இழுத்துக்கிட்டே மாடு வெட்டி அறிவிச்சாச்சு.
மாடு கவுரு போட்டாச்சு, பிடிக்காத. மாடு கொண்டு வா, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. போயிரு போயிரு, அப்படியே போயிரு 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 போயிரு. அடுத்த மாடு வந்து, அடுத்த மாடு.